السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுடைய தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் பெரும் திரளாக கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், பகுத்தறிவு மார்க்கமாக திகழக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் மேலை நாட்டவர்களால் இன்றைய நாகரிக உலகத்தினுடைய கவர்ச்சிகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு அவர்களையும் பல்லாயிரக்கணக்கிலே தினந்தோறும் ஈர்க்கக்கூடிய அறிவுபூர்வமான தத்துவங்களை உள்ளடக்கிய இஸ்லாமிய மார்க்கம் இன்றைய முஸ்லிம் சமுதாயத்தினால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. Islam என்று சொன்னால் ஏதோ சடங்குகளுடைய தொகுப்பு என்றுதான் இன்றைக்கும் முஸ்லீம்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். சில சடங்குகள், சில சம்பிரதாயங்கள், சில மதத்தவர்களிடமிருந்து காப்பியடிக்கப்பட்ட பொய்யான தத்துவங்கள், இவைதான் Islam என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் Islam என்பது எவ்வளவு அறிவுபூர்வமான மார்க்கம், எவ்வளவு உன்னதமான மார்க்கம், நடைமுறைப்படுத்துவதற்கு எவ்வளவு எளிமையான மார்க்கம் என்பதை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுவதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே முக்கியமாக உங்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறோம் என்று சொன்னால், மனிதர்களை தடம் புரளச் செய்து சரியான பாதையிலிருந்து அவர்களை திசை திருப்பி தவறான வழிக்கு கொண்டு செல்லக்கூடிய பல்வேறு காரணங்களிலே இந்த அற்புதங்கள் முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. மேடையிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நான் என்னுடைய வெறும் கையிலிருந்து உங்கள் தங்க மோதிரத்தை திடீரென எடுத்து காட்டினால் என்னை வேறொரு தெய்வ பிறவியாக நீங்கள் எல்லாம் கருதுவீர்கள். இது மனிதனுடைய இயல்பு. நம்முடைய அறிவுக்கு புலனுக்கு புலப்படாத ஒரு செய்தியை, ஒரு அதிசயத்தை, ஒரு ஆச்சரியத்தை காணும் பொழுது மனிதன் சிந்திக்க தடைப்படுவதை விட்டுவிட்டு யார் மூலம் இந்த அற்புதம் வெளிப்படுகிறதோ, இந்த தந்திர காட்சியை யார் செய்து காட்டுகிறாரோ அவரை ஏதோ ஒரு பெரிய தெய்வாம்சம் பொருந்தியவராக, தெய்வப்பிறவியாக, அவர் எதை வேண்டுமானாலும் செய்து முடித்துவிடக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இன்றைக்கு மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த அற்புதங்களை எல்லாம், எந்த அற்புதங்களை பார்த்து நீங்கள் மெய்மறந்து போகிறீர்களோ, பாவோடியில் நடக்கிற பொருள் வித்தக்காரனுக்கு கூட்டம் சேரும். எப்படி பார்க்கணும்? கொஞ்சம் நல்லா தெரியுது, ஏமாற்றாரு நல்லா தெரியுது, அதுக்கு ஒரு பெரும் கூட்டம். அப்ப இந்த மாதிரி ஏதாவது அதிசயமான காட்சி யாராவது செய்து காட்டினார்கள் என்று சொன்னால் அதுக்கு பின்னால் எப்படி ஈர்க்கப்படக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு நீங்களும் செய்யலாம், இப்படித்தான் செய்யலாம், ஒவ்வொன்றையும் இப்படித்தான் செய்து காட்டுகிறான் என்று சில அற்புதங்களை இந்த மேடையிலேயே உங்களுக்கு முன்னால் செய்து காட்டி அந்த அற்புதங்களை இப்படித்தான் செய்து உங்களை ஏமாற்றுகிறான் என்பதற்கு விளக்கமும் தந்து உங்களை விழிப்படைய செய்ய வேண்டும். Islam த்தின் பெயரால் உங்களை இனி ஒருவன் ஏமாற்றுவதற்கு இடம் தரக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைய நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனக்கு பின்னால் அந்த நிகழ்ச்சியை மந்திர தந்திர காட்சிகளை எப்படியெல்லாம் வெறுங்கையிலிருந்து எப்படி மோதிரத்தை வரவழைப்பது, வெறும் பெட்டியிலிருந்து முயல் குட்டியை உருவாக்குவது எப்படி, அதை புறா குஞ்சாக மாற்றுவது எப்படி என்றெல்லாம் ஏராளமான அற்புதங்களை இந்த மேடையிலே உங்களுக்கு செய்து காட்டி அது இப்படித்தான் செய்கிறார்கள், நினைத்தால் நீங்களும் செய்யலாம் என்று உங்களுக்கு உணர்த்தி, நாளைக்கு மதத்தின் பெயரால் எவனாவது உங்களை ஏமாற்ற வந்தால் அவனது சட்டையை பிடிக்கக்கூடிய திராணியை உங்களுக்கு வழங்குவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதற்கு முன்னால் இந்த மேஜிக் நிகழ்ச்சியை, மந்திர தந்திர காட்சிகளை உங்களுக்கு எடுத்து காட்டுவதற்கு முன்னால் அற்புதங்களை பற்றி Islam த்தினுடைய பார்வை என்ன? ஏன்னா அந்த அற்புதம் பெரும்பாலும் நீங்க பாத்துக்கிறீங்களே, அவுலியா மகான்னு சொல்றாங்களே, இவங்களுடைய உண்டியலுக்கு ஆள் எப்படி சேர்க்கப்படும்னா அற்புதத்தை சொல்லித்தான். அவங்க எப்படிப்பட்ட காரணம் வழங்குங்க, அந்த அவுலியாவுக்கு இத்தனை காரணம், இந்த அவுலியாவுக்கு இத்தனை காரணம்னு சொல்லி இந்த காரணங்களை சொல்லித்தான் உங்களுடைய பர்சுகள் எல்லாம் காலியாக்கப்படுது. அப்ப இந்த அற்புதம்னா என்ன, இது உண்மையிலேயே சாத்தியமானதா? அப்படி ஒரு ஆற்றலை அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறானா? கொடுத்தால் அது எந்த அளவுக்கு உள்ளது என்பதையெல்லாம் இந்த மேஜிக் நிகழ்ச்சியை நடத்தி காட்டுவதற்கு முன்னாடி திருமறை Quran உடைய சான்றுகளின் அடிப்படையில, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகளின் அடிப்படையில அற்புதங்கள் தான் என்ன, இதை நம்ம அலசி தெள்ள தெளிவா முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அற்புதம் என்ன? அற்புதங்களை அறவே கிடையாதா? அல்ல அற்புதம் ஒன்று இருக்குதா என்று நீங்கள் திருமறை Quran ஐ புரட்டி பார்த்தீர்களேயானால் அற்புதங்களை நான்கு வகைகளாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நிகழ்த்தி கொண்டிருக்கிற, நிகழ்த்தி இருக்கிற, இனியும் நிகழ்த்தவிருக்கிற கோடிக்கணக்கான அற்புதங்கள். இந்த அற்புதங்களை ஒவ்வொரு வினாடியும் நாம பார்த்துக் கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிகழ்த்தி காட்டக்கூடிய அற்புதங்கள் ஒரு வகை. ஒரு சில நல்லடியார்களுக்கு, இறை தூதர்களுக்கு, அவர்கள் தூதர்கள் தான் என்பதை நிரூபித்து காட்டுவதற்காக அல்லாஹ் வழங்கக்கூடிய அற்புதங்கள். சில நல்ல மனிதர்களுக்கு உதவுவதற்காக, காப்பாற்றுவதற்காக அல்லாஹ் நிகழ்த்தக்கூடிய அற்புதங்கள். சாத்தானிய சக்திகள், தீய சக்திகள் மனிதர்களை நல்வழியிலிருந்து திருப்புவதற்காக செய்து காட்டக்கூடிய அற்புதங்கள் என்று நான்கு வகைகளாக இந்த அற்புதங்களை நீங்கள் பிரிக்கலாம். அற்புதம்னா என்ன முதல்ல இது நீங்க தெரிஞ்சுக்கணும். எது பகுத்தறிவு ரீதியாக விளக்கம் சொல்ல முடியாமல் ஒரு இடத்துல நம்ம தடுமாறி நிற்கிறோமோ அது அற்புதம். அற்புதம் என்ன? அதுக்கு தர்க்க ரீதியான காரணங்களை நம்மால் சொல்ல முடியாது. பகுத்தறிவு ரீதியாக விளக்கத்தை நம்மால் சொல்ல முடியாது. அது மாதிரியான ஒரு இடத்துல நம்ம தடுமாறி நிற்கிறோம்னு சொன்னா அதைத்தான் நம்ம அற்புதம் சொல்லுவோம். இந்த மாதிரி அற்புதங்களை பொறுத்தவரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடவுள் ஒருத்தன் இருக்கிறான் என்பதை கூட அற்புதங்கள் வழியாகத்தான் நிரூபித்து காட்டலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அருள்மறை Quran ல அல்லாஹ் எங்கேன்னு கேட்கிறாங்க, அவனுக்கு பதில் சொல்ல வரும்போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை வச்சு தன்னைய ப்ரூவ் பண்றான் தெரியுமா? ஏன் பார்த்தா தானே நம்புவியா? உன் முன்னாடி வந்து நின்றா தான் நீ நம்புவியா? நான் ஒருத்தன் இருக்கிறேன் என்பதற்கு எத்தனை அதிசயங்களை இந்த உலகத்துல நான் படைச்சு வச்சிருக்கிறேன், அதை ஒவ்வொரு வினாடியும் நீ பார்த்துக் கொண்டிருக்கிறாய். இப்படி ஏராளமான அதிசயங்களை நான் வைத்திருக்கும் போது அதை பார்த்து நீ கடவுளை நம்பக்கூடாதா? அல்ல அப்படித்தான் கேட்கிறான். அருமை ஆயாத்துள்ளை முக்ரீன் வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். மனிதர்களே, கடவுள் எங்கே இருக்கிறான் என்று கேட்கக்கூடிய மனிதர்களே, கடவுளை கொண்டு வந்து எங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்துங்கள் என்று கேட்கக்கூடிய மனிதர்களே, இந்த மண்ணுலகெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். கடவுள் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கு எத்தனை சான்றுகளை நான் பரப்பி விட்டிருக்கிறேன்.
அவ்வளவு தூரத்திற்கு போவானே. ஒபி அம்புசிக்கும் அவளா துப்புசிரும். ஏன் உங்களுக்குள்ளே சிந்தித்து பாருங்களேன், நான் ஒருத்தன் இருக்கிறேன் என்பதற்கு எத்தனை அற்புதங்களை நான் காட்டிக் கொண்டிருக்கிறேன். அதை சிந்தித்து பார்த்தால் உன்னுடைய பகுத்தறிவு ரீதியான சிந்தனைக்கு புலப்படாத எத்தனையோ ஏராளமான அற்புதங்களை நான் இந்த உலகத்துல படைச்சு வச்சிருக்கிறேன். அதை பார், பார்த்துட்டு இதையெல்லாம் செய்த ஒருத்தன் இருக்கிறான் என்பதை நீ ஒத்துக்க. அல்லாஹ் முன்னாடி நின்று நம்மள்ட்ட ப்ரூவ் பண்ணல.